Hi friends,
இரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். அனைவருக்கும் ஹாப்பி போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் வந்துட்டு
அட்வான்ஸ் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நம்ம அழகு இல்லத்தின் சார்பாகவும் ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லி வைப்போம்.
இன்னைக்கு வந்து எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதுனால நாங்கள் வீடெல்லாம் முன்னாடியே சுத்தம் பண்ணி துணிமணி பாத்திரம்லாம் முன்னாடியே கழுவிட்டோம். அதனால பொங்கலுக்கு வந்து முன்னாடியே எதுவும் சுத்தம் பண்ணலை. இந்த போகி பொங்கலுக்கு நார்மலாக வீடெல்லாம் ஒட்டடை அடிச்சுட்டு மாவு போட்டு முடிச்சிடலாம்னு நினச்சோம். ஆனால் ஒட்டடை ஜாஸ்தி இருந்தது, கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்தே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணி வீடு மாப்பெல்லாம் போட்டு ஃபுல்லாக நீட் பண்ணியாச்சு வீடு. இன்றைக்கி மாவும் அரைச்சேன், வீட்டிலேயே மாவு அரைச்சிருக்கேன். வாங்க காமிக்கிறேன். நானே அரைச்சி வச்ச மாவும் இப்போ தான் எடுத்து பார்த்தேன். கா மதியம் அரைச்சேன், இப்போ புளிச்சு வச்சிருக்கு, புளிச்சிருச்சு. நைட்டுக்கு இட்லியாவது தோசையாவது நைட்டு ஊற்றிக்கலாம். மாவு அரைச்சி அனைத்து வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் நானும் குளிச்சுட்டு வந்தேன். வந்து நமக்கு பிடிச்ச டீயை கொஞ்சம் குடிக்கலைன்னா அந்த டீ எப்படி இதாகும்? அதனால் டீ அடுப்பில் வச்சுருக்கேன், டீ குடிக்க போகிறோம். இன்றைக்கி நீங்கள் வந்து நாங்கள் எப்படி ஒட்டடை அடித்தோம், என்ன வேலை பார்த்தோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்ப்பீங்க. பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க, மாலை போட்டு போயிட்டு வந்தீங்களா என்ன இதெல்லாம் வீடியோ நிறைய கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு இப்போ சொல்லிடவா?
இல்லை இல்லை போய் சொல்லிவிடு.
நான் நேற்று வீடியோவிலையும் நான் அப்படி முறைச்சேன்னு சொன்னீங்களே, இப்போவும் நான் மூச்சு திணற பேசியிருக்கேன், அவங்க ஆன் பண்ணவே இல்லை. அப்போ கோவம் வருமா வராதா சொல்லுங்களேன். ஆன் பண்ணவே இல்லை. இப்போ தான் அவங்களும் முழு ஆன் பண்ணல அப்படின்ட்டு ஆன் பண்ணுறாங்க. டீ வடிகட்டியாச்சு, குடிக்கிறதுக்கு வடிகட்டியாச்சு. இதெல்லாம் இன்னும் மட்டும் வீடியோ எடுத்தாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், எடுக்கலை போல இருக்கு. இவங்க வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நல்ல முடி நல்லபடியாக இருமுடி கட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஏன் வீடியோ நம்ம அதுக்கானது கொடுக்கலன்னா, இவங்க வந்துட்டு ப இது நாலாவது வருஷம் மாலை போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் மாலை போடுறப்ப நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு வந்துட்டு சிறுவழி பெரிய பாதை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்கும். ஃபர்ஸ்ட் வருஷம் போனப்ப இவங்க அந்த பெருவழியில தான் போனாங்களாமா. அப்போவும் வந்துட்டு இவங்களுக்கு காய்ச்சல், அந்த கால்வலி எல்லாமே அது ம கோயிலுக்கு போனவங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்கும் பெருவழியில போகிறது. அது மாதிரி சிரமங்கள்ல தான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு வருஷம் வந்து அந்த சிறுவழியிலேயே போயிட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரில. ஆனால் இந்த வருஷம் பெருவழியில போனதுனால அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, சளி.
பெரிய பெரிய வழியில் மட்டும் இல்லை, பெரிய வழியில் போய் ரெஸ்ட்டே இல்லாமல் அடுத்தது பம்பாவிலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது அதுவும் சிரமம்.
ம்
ரெஸ்ட்டே இல்லாமல் போனதுனால ரெண்டு பெரும் வழியும் சிறு வழியும் ஒரே டைமில் போனதுனால கொஞ்சம் முடியாமல் போச்சு.
ஆ முடியாமல் போயிடுச்சு. வந்து ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து காய்ச்சல், சளி.
காய்ச்சல், அப்புறம் எழுந்திரிக்க முடியல, வீடியோவும் எடுக்கலை. வீடியோ இருக்குது நிறைய, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோலாம் இருக்குது, எடிட் பண்ணி போடலை.
ஆமாம், போடலை. தொண்டை வார்த்தை தான் வந்தது, வாய்ஸே வரலை, அந்த மாதிரி இருந்தது.
ஆமாம்,
அதனால தான் வீடியோ போட முடியலை. நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்து நாங்களும் மாலை கழட்டியாச்சு. இப்போ வந்துட்டு அப்புறம் வந்து எல்லாரும் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஏன்க்கா நீங்கள் நேத்தி பா பொங்கலுக்கு வந்து பானை சட்டி எடுக்க போனது, அப்புறம் அடுப்பு முழுகின வீடியோலாம் போட்டிருந்தீங்க. அதில் வந்துட்டு நீங்கள் என்ன தனியாக பொங்கல் விடுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தனியாலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம புது வீடு இந்த இப்போ தானே கட்டி வந்திருக்கோம். அதனால ஒரு ஒரு வழக்கம் மாதிரி சொல்லுவாங்க, அடைச்சி போடக்கூடாது, பொங்கல் விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம பொங்கல் வைக்கிறோம்.
நாங்கள் வந்து காலைல பொங்கல் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அங்கே போயிடுவோம்.
அங்கே போயிடுவோம் நாங்கள்.
மா மற்றபடி அங்கே தான் மாட்டு பொங்கல் இதெல்லாம் அங்கே போயிடுவோம்.
மாட்டு பொங்கலுக்கெல்லாம் அங்கே போயிடுவோம். இது ஒரு சம்பிரதாயத்துக்கு நம்ம இங்கே ஒரு வீடுன்னு வந்திருக்கு தனியாக இருக்கிறதுனால வைக்கணுங்கிற ஒரு சம்பிரதாயம் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த அந்த கமெண்ட்ஸுக்கு கீழே நிறைய பேர் புது வீடுங்கிறதுனால தான் பொங்கல் வைக்கிறீ வைக்கிறாங்கன்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க டீயை குடிப்போம்.
டீ ஆறி இருக்கும், திரும்ப சூடு பண்ணி நாங்கள் குடிக்க போகிறோம்.
ஆமாம், நான் வந்துட்டு வீடெல்லாம் மாவு போட்டாச்சு. மாவு போட்டுட்டு மாவு கோலம் விட போகிறேன். பொங்கலுக்கு வந்துட்டு மாவு கோலம் விடுவாங்களே, அதெல்லாம் வந்துட்டு குட்டி குட்டி கோலமாக வந்துட்டு அரிசி மாவுல விடலான் இருக்கேன். இனிமேல் தான் விடுவேன். நைட்டு விட்டு வச்சோம்னா நல்லா காஞ்சிடும். விட்டு வைக்க போகிறப்ப இப்போ இப்போ விட்டோம்னா நம்ம படுக்க போகிறது முன்னாடியே காஞ்சிடும். அதனால் விடணும். பொங்கல் வீடே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நம்ம மாலை போட்டிருந்ததுனால ஃபஸ்ட்டே வீடெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். ஆனால் நம்ம கூரை வீடுங்கிறதுனால ஒட்டடை அதிகமாக படிஞ்சிருக்கு. இன்றைக்கி போகி பண்டிகை, இன்றைக்கி தான் நாங்கள் ஒட்டடை அடிக்கிறோம். லேசாக ஒட்டடை அடிச்சுட்டு வீடெல்லாம் அப்படியே தொடச்சி விட்டுலான்ட்டு.
ஏற்கனவே மாலை போட்டப்ப எடுத்தாச்சு தான், அடிச்சாச்சு தான்.
ஆமாம்,
சும்மா லைட்டாக பொங்கலுக்கு லைட்டாக நம்ம சுத்தம் பண்ணி ஆகணும்ல.
ஒட்டடை வந்துருச்சு.
ம்.
ஒட்டடை இல்லாமல் இருந்தால் கூட விட்டுருந்துருப்போம். ஒட்டடை கொஞ்சம் வந்துருச்சு.
பரவாயில்ல, பாரு லைட்டாக இருக்குது. அந்த ஃபேனில் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஃபேன் அதிகமாக ஓடுதுல்ல.
அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க.
உங்கள் ஆயுதத்தை பற்றியா இல்லையா?
ஆயுதத்தை பாருங்க. அந்த கீழே உள்ள குழாய் எதுன்னு தெரியுதா? நம்ம முன்னாடி லைட்டு ஸ்டாண்டு வச்சுருந்தோம்ல, அதுக்குள்ள பைப்பு இது.
திருப்பூர்
அதில் விளக்கமாற கட்டியாச்சு. என்ன ஒட்டடை குச்சி என்னது இல்லை, இருந்தது, ஆனால் இப்போ என்கிட்ட இல்லை.
எங்கே இருக்கும் தெரியல.
அதனால் இப்போ இதுதான் எங்களோட ஆயுதம். எங்கள் வீடை பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்குது. அப்படியே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே கூப்பிட்டாங்க, சரின்னு வந்துட்டேன். இப்படி தான் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா சுத்தம் பண்ணுவோம். இங்கே இருங்க. இங்கே திண்ணையில் கூட ஒட்டடை அதிகமாக இல்லை. ஆனால் இந்த எங்கள் வீட்டுக்குள்ளர தெரியுதா? இதான் எல்லாத்தையும் ஒட்டடை அடிப்போம்.
ஆனால் இப்போதான் அடிச்சது, ஆனாலும் வந்துடுது.
ஆமாம், வருதா நல்லா உங்களுக்கு வாகு? கண்ணில் இப்போ பார்த்து.
வருது, அடிக்கணும் கொஞ்சம் இனிமேல் தான் பொறுமையாக தான் அடிக்கணும்.
சரி சரி அடிங்க.
கீழே ஒட்டடை அதை எடுங்களேன். விளக்கமாற விளக்கமாற இப்படி விரிச்சு விட்ட மாதிரி பண்ணுங்களேன். ஆ ஆ அப்படி
கட்டியாச்சுல.
ஆ ஆ அப்படி விரிச்சு விடுங்க. அப்போ தான் அது வரும், இல்லைன்னா ஒரு மாதிரி நிற்கும்.
சும்மா
ம் என்னை திட்டுவாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பானை சட்டி எடுக்க போகிற மாதிரி. அதில் வந்து இவங்க நான் பேசினேன், ஆன் பண்ணவே இல்லை கேமராவை ஆன் பண்ணல முழு நாங்கள், அதனால சும்மா அந்த ரியாக்ஷன் கொடுத்தேன். நீ நடிக்கிறியா அப்பனா அப்பெல்லாம் சொல்லிட்டு வந்திருந்தது தெரியுமா?
அப்படி கிடையாது நம்மள.
நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அதை. தூங்கி முழிச்ச உடனே பார்த்தாங்க.
ஆஹா அது இல்லை இல்லை இல்லை, அது எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா இதுதான் உண்மையானது, அவங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இப்படிதான் இருக்காங்க.
பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, நான் ரிமூவ் பண்ணேன். ஆ
அது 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 ஒவ்வொருத்தரும் அது வேணுமே பண்றது, அதெல்லாம் வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கூடாது.
அந்த கமெண்ட்ஸ் இல்லை, இன்னொரு ஆ
அது வந்து நம்ம நம்ம எப்படி நார்மலாக இருப்போமோ அதுதான் போட்டிருக்கோம். ஒரு வழியாக வேலை முடிஞ்சிருச்சு போல்.
ஆமாம், ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு கூட்டிட்டு இப்போ மாப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். கிச்சன் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். வெளியிலையும் உள்ள குப்பை எல்லாம் ஒன்று ஒன்று பாலித்தீன் கவர்லாம் இருந்தது.
ஓரளவுக்கு எல்லாமே ஒட்டடை அடிச்சுட்டு செவரு கிவரு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. டிவி, கம்ப்யூட்ரு எல்லாம் கொளுத்தி விட்டாச்சு.
ஆமாம், எல்லாம் பண்ணி நான் குப்பையோடு கொண்டு போய் கொளுத்தி விட்டுட்டேன். அங்கங்கே ஒன்று ஒன்று பாலித்தீன் கவர்லாம் இருந்தது, எல்லாத்தையும் வெளியிலையும் எல்லாம் சுத்தம் பண்ணி குப்பையெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு வந்து தான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டைம் தொடச்சிட்டேன்.
ம்
இது ரெண்டாவது டைம் துடைக்கிறேன்.
பெட்டு கவர்லாம் எடுத்துட்டு சோஃபா கவர்லாம் எல்லாம் நீட் பண்ணிவிட்டு, இது வந்து அமலாவோட வேலை. இது திருநீர் போட்டு வச்சு துடைக்கணும்.
துடைக்கணும்.
ஆமாம், அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் கூரை வீடுன்னா எல்லா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அதில் வந்து நிறைய வந்து சிரமங்கள் இருக்குது. அடிக்கடி வந்து மாடி வீட்டை விட கூரை வீட்டில் சீக்கிரம் வந்து ஒட்டடை படிஞ்சிரும். ஓரளவுக்கு நீட் பண்ணியிருக்கோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஹைட்லலாம் ரொம்ப எட்டலை, அது ரொம்ப அதிகமாகவும் இல்லை. சரின்னு விட்டாச்சு. அதிகமாக இது கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கலாம்ன்ட்டு.
வீடெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். தொடச்சி முடிச்சுட்டு சாக்கெல்லாம் அலசிட்டேன். மற்ற மேட்டு மேட்டு சாக்கு எல்லாமே அலசிட்டேன். இது ஒன்று ரொம்ப அழுக்காக இருந்தது, சரின்னு ஊற வச்சுருந்தேன். சரி நான் அலசுறேங்க வாங்க வந்து என்னது மீனா வீணி எடுத்துக்கலாம் வாங்க வாங்க இங்கேருந்து ஏங்க ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டு அடுத்து மாமா மாமான்னு பத்து சத்தம் கேட்டுட்டு எனக்கு அடுத்த வீடு நானே அலசி போட்டுட்டு வந்துட்டேன்.
ம்
காய போட்டு வர்றப்ப தான் நீ சொன்னியா எங்கேயாவது வாய்க்காவில் அலசணுன்ட்டு அப்படின்னு வர்றாங்க. ஏற்கனவே சர்ப்பில் ஊற வச்சுருந்தது தான்.
நம்ம பக்கெட்ல அலசுறப்ப பத்து டைம் அலசினாலும் சாக்கு வந்து அப்படியே அழுக்கா தெரியும். அதனால இங்க அலசணுமா?
சன்செட் ஆகுது, சன்செட் ஆகிட்டுருக்கு. பனை மரத்துக்கு இடையில தெரியுதா? சூப்பராக சன்செட் ஆகுது வரும். அந்த நீல வானம், இந்த செவ்வானம், நீலவானங்கிற மாதிரி செவ்வானம், கருமேகங்கள், பச்சை பசேல் என்று வயல் வயல்வெளியில்.
என்னென்னமோ வளர்றீங்க போல இருக்கேன்.
டக்குன்னு கவிதை அந்த
இது இப்போ தண்ணி வாய்க்கால் வந்து இது கடைசி தண்ணி. இனிமே அடுத்த வருஷம்தான் தண்ணி வரும். இதுதான் கடைசி தண்ணி.
பொங்கலுக்காக திறந்து விட்டுருக்காங்க.
ஆமாம், அவ்வளோதான்
வயல்லாம் முத்திடுச்சு பாருங்கள். அந்த அந்த இதெல்லாம் முத்திடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. பொங்கல் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இதெல்லாம் அறுவ அறுவடைக்கு வந்துடும் எல்லாம் சேமாக.
வந்துடும். ஃபுல்லாக இங்கே உளுந்து தான். இங்கே இருங்க, வரப்பு உளுந்து எல்லாம் பூ வச்சு பிஞ்சு வச்சிருச்சு இப்போ.
ம் முடிஞ்சிச்சு. இது அ இதையும் அறுப்பாங்க, உளுந்தையும் அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்,
நாங்களும் வசூல் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
இது இது எல்லார் வயல்லையும் போட்டிருப்பாங்க. நம்ம அப்பப்போ அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதில் எல்லாரும் விற்றுருவாங்க.
பாருங்க, ஃபுல்லாக நீட்டுக்கு அந்த வரப்பு ஃபுல்லாக அப்படியே போட்டு போ போட்டுக்கிட்டே இருக்கும்.
அப்படியே அவங்கள்ட்ட வாங்கிடுவோம்.
இப்போ இந்த இதில் இருந்து இதிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு பத்து கிலோ தேருமா? அஞ்சு கிலோ தேரும்,
ஏறும் இது சுற்றிலும் நாலு பக்கம்.
அஞ்சு கிலோ தேரும். ம்
சரி, கை கொடுக்குறீங்களா? வழுக்குது. இங்கே சாப்பிட்றேன்.
ம் இப்போ தான் பார்த்தோம் சூரியன் மறைஞ்சு அதுக்குள்ளே மறைச்சிட்டு பாரு. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அழகின் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடா.